Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பண்ண என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. எக்ஸாம் எழுதிட்டோம். அஃபீஷியல் ஆன்சருக்கு என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க. எல்லாருமே நம்ம ஸ்கோர் பா பார்த்துருப்போம். இந்த அஃபீஷியல் ஆன்சர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆன்சரு, சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனே தப்பு, ச ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் தப்பு அப்படிங்கிற எல்லா விதத்துலையுமே இதில் வந்து நம்ம challenge பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அந்த challenge எல்லாம் நேற்று ரெண்டா அதாவது இருபத்தஞ்சாம் தேதியோட, ஓகேவா, ஜூன் டுவெண்ட்டி ஃபைவோட வந்து பார்த்தீங்கன்னா challenge பண்ணக்கூடிய டேட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஆர்வமாக என்ன பண்ணியிருக்கிறீங்க, challenge பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் பண்ண எல்லா கேள்விகளுக்கும் கிரேஸ் மார்க் கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கேள்விகளை challenge பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது கிடைக்கிது கிடைக்கல அது அடுத்தது. ஓகேவா? அதெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் கிளைம் பண்ணி மொத்தம் எத்தனை கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா challenge பண்ணவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா, challenge பண்ணாதவங்களுக்கு கிடைக்காதா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ராமன் வந்தான் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. எழுவாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் ஒரே ஒரு வார்த்தை வினைமுற்று கொடுத்துருக்கிறதால இதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோரில் ஒரு ஸ்ட்ராங்கான சேலஞ்சாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன் யோவான். ஓகேங்களா? ஸோ யோவான் அப்படிங்கிறது ஒரே ஒரு யோவான் தான் நம்மளுடைய தேம்பாவணியில் கொடுக்கப்பட்டுள்ளது. திருமுழுக்கு யோவானு, யோவான் தனியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்த என்ன பண்ணல, அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டவே கிடையாது. ஸோ அப்போ யோவானும் அருளப்பனும் ஒன்று தான் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஒரு கிரேஸ் மார்க் கண்டிப்பாக வந்துடும். ஏ அண்ட் பி போட்டவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் அப்பீல் என்ன பண்ணியாச்சு பண்ணியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டுங்க. ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவுனு, புரியுதுங்களா? அதாவது ஒரு எழுவாய். ஓகேவா? எழுவாய்க்கு பக்கத்தில் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண முடியாது, சந்தி வந்து பார்த்தீங்கன்னா மிகாது. கச தப. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா மிகாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் வியாழக்கிழமை அப்படிங்கிறது ஒரு எழுவாய் அப்படிங்கிறது மட்டும் நம்ம அந்த இடத்துல ஞாபகப்படுத்தி பார்க்காம விட்டுட்டோம். ஓகேங்களா? ஸோ இனிமேல் இந்த தப்பை என்ன பண்ணாதீங்க பண்ணாதீங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது ஒரு எழுவாய், அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணாது, கசத்தப அதனுடைய புள்ளி வச்ச எழுத்து என்ன ஆகுது, மிகாது. ஓகேவா? ஸோ அதனால ஏங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி ரைட்டு.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஒரு கிரேஸ் மார்க் இருக்க எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளில் இந்த கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு கொடு கொடுக்கப்பட்டுள்ள நாலு ஆப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக தான் இது வந்து பார்த்தீங்கன்னா படுது. ஓகேங்களா? ஸோ கேள்விக்கு அடுத்தது இது வந்து புக்கில் தான் எடுத்துருக்காங்க. நைன்த் புக் செவன்டி செவன்த் பேஜ்லேருந்து எடுத்துருக்காங்க. வணிக அறிவியலுக்கு அடுத்து ஒரு கமா போட்டு காட்டியிருக்கணும் நம்மளுக்கு. ஸோ வணிக அறிவியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எழுவாயா காட்டியிருக்கணும். ஸோ எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியாக கேட்கணும். எழுவாய் தான் வர மாதிரி பதிலாக வர மாதிரி கேள்வி கேட்கணும். அப்படி பார்க்கும்போது எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு எது அப்படின்னா தான் அது வணிக அறிவியல்ங்கிற ஆன்சர் வரும். ஓகேவா? ஸோ எத்தகைய அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஓகேவா? ஸோ எத்தகைய அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ஆப்ஷனும் தப்பு, மீதி இருக்கிறது வந்து சம்பந்தமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அப்போ இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தப்பா இருக்குது. ஓகேவா? கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமானதா இல்லை, கமா போட்டு எனி வணிக அறிவியலை எழுவாயா நம்மளுக்கு தெளிவாக காட்டல, நம்மளை குழப்புற மாதிரி கேள்வி எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? சரி, அப்படியே எடுத்திருந்தாலும் கூட அதுக்கான ஆன்சர் வந்து தெளிவாக இங்கே கொடுக்க கிடையாது. ஓகேவா? ஸோ நாலு ஆப்ஷனுமே தப்பு. கண்டிப்பா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? நூறு சதவீதம் எப்படி அருளப்பனும் அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் கிளைம் ஆயிரும். இந்த இடத்துல சிவகாமியின் சரிதம்னு வரணும், பட் சபதம்னு வந்திருக்குது. ஓகேங்களா? சபதம்னு வந்திருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு, நாலாவது வந்து ரைட்டு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவால் ஆடுது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷனும் தப்பு, சரின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அப்போ ரெண்டும் நாலும் தான் ரைட்டு. ஸோ ரெண்டு நாலு நம்மளுக்கான ஆப்ஷன்லேயே கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது options all options are wrong அப்படிங்கும்போது இது எல்லாத்துக்குமே வந்துடும். ஸோ இதுவும் நூறு சதவீதம் கன்ஃபார்மான கொஸ்டின். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ல இதுவும் வந்து ஒன்று. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா திருவரங்கத்தில் நாய்க்கர் மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கம்பீரமாக காட்சியளிக்கிறது அதாவது எங்க எங்கே நாய்க்கர் மன்னர் நாய்க்கர் மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிக்கிறதுனா திருவரங்கங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். ரைட்டா? ஆனா இந்த உருவங்கள் எங்க எது மேலங்க இருக்குது, எதலங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தம். ஓகேங்களா? தந்தம், தந்தத்துல தான் கம்பீரமா இருக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த தந்தங்கிற வார்த்தையை கொடுத்தாதான் ஹைலைட்டே இதுதான். இந்த தந்தம்ங்கிற வார்த்தை கொடுத்தா தான் இந்த நான்கடி. ஏன்னா நிறைய பேர் இது படிச்சுட்டு போயிருக்கிறாங்க, புரியுதுங்களா? ஆனா இந்த தந்தம்ங்கிற வார்த்தை இல்லாதனால ஓ அப்ப தந்தத்துல வேற இருக்கும் பொழுது நிலத்துல மே நிலத்துல தனியா வந்து இருக்கும் போல தெரியுது. அப்ப நிலத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உயரம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாற்பதோ அறுபதோ வேற ஆப்ஷன் என்ன பண்ணிருக்காங்க, செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த தந்தம் கொடுத்திருந்தா நிறைய பேர் கண்டிப்பா நாலு அடி அப்படிங்கிறத என்ன பண்ணிருப்பாங்க, செலக்ட் பண்ணிருப்பாங்க. அதனால இந்த தந்தம்ங்கிற வார்த்தை இந்த இடத்துல ஹைலைட்டா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அழகா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். ஓகேவா? ஸோ படைப்பாளன் தான் இது. ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழில் வந்து லெவன்த் புக்கில் ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இந்த லைன் அப்படியே கொடுத்து ஆன்சர் வந்து கவிதைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தான் இதுல இருந்து எடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரிதிமாற் கலைஞர்ல அந்த நாடகம் சாரி நாடக கலையை வச்சு நாடக கலையில் இருக்கக்கூடிய ஓல்டு புக்லேருந்து எடுத்து சில இது காட்டியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் தான். ஓகேங்களா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லெவன்த்து சிறப்பு தமிழில் இந்த லைன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நம்ம கிளைம் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ தமிழில் வந்து பார்க்கும்போது நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு எத்தனை வரும் வராதுங்கிறது அடுத்தது. ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் பார்ப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிளைம் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஆன்சர் பொதுக்கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஆன்சராக இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கல்வியும் வரும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த சி ஆப்ஷனும் சேர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மார்க் வருது அப்படிங்கிறது. ஓகேங்களா? Okay, next. Okay students, அடுத்தது வந்து ஸ்டூடெண்ட்ஸு ஸ்ட்ராங் அப்பீல். ஓகேங்களா? ஸோ இந்த கேசிசி ஓகேங்களா, உழவர் கடன் அட்டை நைன்டீன் நைன்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கி தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் புக்கில் இருக்கு. ஓகேங்களா? அது ரைட்டு தான். பி அப்படிங்கிறதும் ரைட்டு தான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் அப்பீல் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன என்னென்ன புக்ஸ் எடுத்து படிக்க முடியுமோ அதே மாதிரி எல்லா சோர்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கி தான் இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால இதுக்கும் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு ஏழு அப்படிங்கிறது எட்டு என்பதும் ரைட்டு தான் அப்படிங்கிற மாதிரி இதுக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, ஆனால் எட்டு அப்படிங்கிறது சரியான விடை தான். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட் ஒரு ஸ்ட்ராங்கான சேலஞ்சாக இந்த கொஸ்டினும் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா A B M B right, A B also right. ஓகேங்களா? ஸோ சிஎன்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான இந்த கொஸ்டினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ கோரை பற்களுக்கும் பண்ணியிருக்கிறாங்க, முன் கடவாய் பற்களுக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படி ஆகும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிக்க முடியல. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்ட்ராங்காக இதுக்கும் எவிடன்ஸ் வச்சிருக்கிறாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை, இதுக்கு வந்து ஸ்கூல் புக்லேயே அந்த முயல் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து எந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்த்த பதில் தந்திருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொதுவாக பாலூட்டிகள்னு கொடுத்ததுனால இது ஒரு கான்ட்ரவர்சியான கொஸ்டினாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெட்டுப்பற்கள் தவிர மீதி எல்லாமே ஆன்சருங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த கேள்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் ஆன்சர் தான் அப்படிங்கிற மாதிரி சுக்ரோஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டார்ச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து சயின்ஸ் புக்லேருந்து எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் முக்கியமான கேள்விகளை இதுவும் ஒன்று. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரையோபட்டா நைன் நைட்ரேட்டா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக புரிஞ்சிருக்குதுறாங்க. ஆனால் டெரிட்டோஃபைட் லெபிட்டோ கார்பன் ஆல்சோ சரியாக புரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது என்ன பண்ணியாச்சு, எவிடன்ஸை எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ எவிடன்ஸ் எடுத்து அதையும் என்ன பண்ணிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணியாச்சு, கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் வரதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நம்மளுக்கு கிளைம் ஆயிரும். சதுப்பு நிலமான் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் எல்லாத்துக்குமே என்ன ஆயிரும், கிளைம் ஆயிரும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இதுக்கு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது துணைத் தலைவர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அவங்க சிஇஓ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. பட் வந்து துணைத் தலைவர் அப்படிங்கிறது தான் ஆன்சரு. பார்க்கலாம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கொஸ்டின். ஓகேவா? ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் கிளைம் பண்ணோம், பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் ஆயிருச்சு. ஓகேங்களா? இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கொஸ்டின் கிளைம் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ ஒரு எயிட் கொஸ்டின்ஸ் பக்கமாக வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது, என்ன பண்ணுது அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இது பண்ணுங்க, ரிசல்ட் வரும். ஓகேவா? அப்போ நம்மளுக்கான மார்க்கு சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சேலஞ்ச் பண்ணவங்களுக்கு தான் வருமா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஆனால் போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து ரெண்டு மார்க் ஆடாக இருக்குது, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மார்க் ஆடாக இருக்குது, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மார்க் வரலும் ஆடாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எதனால் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சில கொஸ்டினுக்கு எல்லாத்துக்கும் போடலாம், சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணுறவங்களுக்கு மட்டும் போடலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் இருக்குது. இதனுடைய இது என்னன்னு என்ன வெளிப்படையாக சொல்ல முடியல. ஓகேங்களா? ஸோ சேலஞ்ச் பண்ணியிருக்கிறது நூறு சதவீதம் நல்ல விஷயம். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அதனால நான் தான் அவங்க கிட்ட சொன்னால் நான் எவிடன்ஸே வச்சு நான் உங்களை சேலஞ்சு பண்ண சொன்னது எதுக்கு நான் சொன்னேன்னா பண்ணுங்க அப்படின்னு தான். ஆனால் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.